வருங்கால தமிழக முதல்வர், வருங்கால தமிழக முதல்வர், தமிழக வெற்றி கழகம் என்னைக்கும் முஸ்லிம்களுக்கு மட்டும் கிடையாது, இந்து மதத்துக்கும் கிறிஸ்தவ மதத்துக்கும் எல்லா மதத்துக்கும் துணை நிற்கும். இதை எந்த என்னைக்குமே, இது எந்த நம்ம தமிழ்நாடு மக்கள் என்னைக்கும் மறக்க கூடாது. இந்த ஆட்சியை பத்தி நான் பேச விரும்பல, ஆனா ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிக்கிறேன். இப்போ ஆடினுக்கிற தமிழ்நாட்டு அரசியலும் சரி, மேல ஒன்றிய அரசும் சரி, பேசக்கூடாது, கேட்கக்கூடாது, பார்க்க கூடாது. இதுதான் அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு எண்ணம். அஸ்ஸலாமு அலைக்கும் என்ற அர்த்தம் உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்ன்றது தெரியல எனக்கு. சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என்பது முஸ்லிம் சகோதரர்கள் எல்லாருக்கும் தெரியும். வலைக்கும் சலாம் என்பதுக்கு அர்த்தம் வந்து என்னன்னா, உங்கள் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என்பதுதான் அதோட பொருள். அந்த மாதிரி அது போல சகோதரத்துவமா இருக்கிற நம்ம முஸ்லிம் சகோதரத்தை எப்படியானா பழி வாங்கணும், எப்படியானா நம்ம தமிழ்நாட்டை விட்டு விரட்டணுன்ற ஒரே ஒரு எண்ணம் கொண்டவங்க நம்ம பாஜக அரசு மட்டும்தான். மத வழிபாடு, மத வழிபாட்டுல.